எவ்வளவோ மன்னர்கள் இருந்தும் இந்த ஒரு அரசருடைய சிலையை மட்டும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நிறுத்தி வைத்துள்ளார்கள். ஏன் தெரியுமா? கிபி 2ஆம் நூற்றாண்டில் ஒரு மன்னருடைய கோட்டைக்கு வெளியே பெரிய ஆராய்ச்சி மணி ஒன்று தொங்கும். பிரச்சனை எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டு வருபவர் அந்த மணியை அடிப்பார்கள். அந்த அரசருடைய நாட்டில் மக்கள் அனைவருக்கும் சம உரிமை கொடுக்கப்பட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருந்தார்கள். ரொம்ப வருஷமாக யாரும் அந்த மணியை அடிக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் திடீரென்று அந்த மணியின் சத்தம் கோட்டைக்குள் கேட்கிறது. உடனே அரசர் பதறிப்போய் வெளியே வந்து பார்த்தால் ஒரு பசு அந்த மணியை அடித்துள்ளது. சாதாரண மாடுதானே சும்மா அடித்திருக்கும் என்று விட்டு போகாமல் அந்த அரசர் விசாரித்து பார்க்கும்போதுதான் தெரிகிறது, அந்த அரசருடைய மகன் தேரில் போகும்போது ஒரு கன்றுக்குட்டியை சக்கரத்தில் ஏற்றிக் கொண்டுள்ளார் என்று. அதை புரிஞ்சுகிட்ட ஐந்தறி ஜீவன் தாய் பசுதான் அந்த மணியை அந்த அடித்துள்ளது. மக்கள் எல்லாரும் திகைச்சு போய் நிற்க கண் சிவந்து போன அந்த அரசர் என்ன செய்தார் என்று தெரியுமா? எல்லா உயிருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று அதே தேரையே வைத்து தன் மகனை ஏற்றிக் கொண்டுள்ளார் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மனுநீதி சோழன். இப்படிப்பட்ட ஒரு மாமன்னரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள் மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.